Friends, BHEL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 263 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. எக்ஸாம் கிடையாது, அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 30 நவம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official application form. So Bharat heavy electricals லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம், உங்களோட ஃபாதர் நேம், உங்களோட date of birth, age, marital status, category இந்த மாதிரி வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட இமெயில் ஐடி, மொபைல் நம்பர்லாம் கரெக்டாக வந்து இப்போ ஆக்டிவ்ல இருக்கிற மாதிரி கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபர்தராக வந்து கம்யூனிகேஷன் பண்ணுறது வந்து பார்த்தோன்னா இமெயில் இல்லைனா மொபைல் மூலியமாக தான் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைக்கணும். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. இதில் டேட் வந்து பார்த்தோன்னா பழைய டேட்டு தான் இருக்கும், 8 நவம்பர்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ டேட் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. 30 நவம்பர் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிர வேணாம், உங்களுக்கு 30 நவம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இதில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து இந்த apprenticeshipindia.orgன்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று வரும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா அது நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபைனல் செலெக்ஷன் அப்போ வந்து பார்த்தோன்னா அது வந்து கேட்போம் அப்படிங்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு ஹெல்ப்லைனுக்கு வந்து காண்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்திருக்குன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ட்ரேட் வைஸாக உங்களுக்கு வந்து பாருங்கள் வேகன்சியுமே கொடுத்துருக்காங்க. Fitter, welder, electrician, turner, machinist, motor mechanic vehicle, instrument mechanic, AC and refrigeration mechanic, plumber, கார்பெண்டருக்குலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு 263 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த ட்ரேட் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸ்டைஃபனுமே உங்களுக்கு வந்து தராங்க. அது வந்து பாருங்கள் 8050 ரூபா ஃபிட்டர் ஒரு சில கேட்டகரிக்கு இருக்கும். இன்னும் ஒரு சில கேட்டகரிக்கு 7700 ரூபா வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். 1 இயர் இதுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதியும் இருக்கிறீங்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் சொன்ன மாதிரி ஃபில் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டரும் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Thank you friends.